வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். மதுரையிலிருந்து சென்னைக்கு வந்து தன் சொந்த முயற்சியால் திரைத்துறையில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்தவர் கேப்டன் அவர்கள். உடுக்கை இழந்தவன் கைப்போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்கிற குறளுக்கு ஏற்ப கேப்டனுடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அவர்கள் கேப்டன் வளர்ச்சிக்கு பக்கபலமாக இருந்தார். கேப்டன் அவர்களுக்கு கூட பிறந்தவர்கள் 13 பேர்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லோருக்கும் திருமணம் முடிச்சிட்டு தான் கேப்டன் அவர்கள் திருமணம் செஞ்சுக்கிட்டதாக கேப்டன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்கிறாரு. கூட பிறந்தவர்கள் மேலே எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காரு பாருங்கள். கேப்டனுடைய குணத்தை இதிலே நம்ம புரிஞ்சுக்கலாம். கூட பிறந்தவர்களுக்கு மட்டும் இல்லை, கூட பிறக்காதவர்கள் கூட நிறைய நிறைய பேருக்கு உதவி செய்ததாக சொல்கிறாங்க. அதுவும் அவர் இறந்த பிறகும் சொல்கிறாங்க. ஒருவர் வாழும்போது சொல்கிறதை விட அவர் இறந்த பிறகு சொல்வதில் தான் அவர் எவ்வளவு எவ்வளவு நல்லவர்னு புரியும். ஊழல்வாதிங்கிட்ட இருந்து மக்களை காப்பாற்றி மக்களுக்கு நல்லது செய்யணும்னு, ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்கணும்னு கேப்டன் அவர்கள் அரசியலுக்கு வந்தார். அவர் அரசியலுக்கு வந்ததை பார்த்து மக்கள் எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. சொந்த பணத்தில் கட்சி ஆரம்பித்தார். தனித்து நின்று மக்களோட பேராதரவோடு ஜெயித்தார். யார் கூடவும் கூட்டணி சேராமல் தனித்தே நின்றிருந்தால் நமக்கெல்லாம் ஒரு நல்ல முதலமைச்சர் கிடைத்திருப்பார். கேப்டன் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தார். அவர்கள் செய்யும் தவறுகளை எல்லாம் தைரியமாக தட்டி கேட்டார். செல்வி ஜெயலலிதா அவர்களை நேருக்கு நேர் நின்று கேள்வி கேட்டவர் தான் திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஒரு காமெடி நடிகர் கேப்டன் அவர்களை கேலி கிண்டல் செய்து கொண்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, அதுபோல் கேப்டன் அவர்கள் என்றுமே அவர் உயர்ந்த மனிதர் தான். அந்த காமெடி நடிகரோட பேச்செல்லாம் அவர் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. அவர் காமெடி நடிகன் பேரை வச்சுக்கிட்டு இருக்காரே ஒழிய அவர் கேப்டனுக்கு செய்ததெல்லாம் வில்லத்தனம் தான். கேப்டன் அவர்கள் இப்போது நம்ம கூட இல்லை. ஆனாலும் நம்ம எல்லாம் இன்னும் அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் மட்டும் அரசியலுக்கு வராமல் இருந்திருந்தால் திரைப்படங்கள் நடித்து கொண்டு இன்னும் நம்மளோட வாழ்ந்துக்கிட்டு இருந்திருப்பார். கலைஞர் அவர்கள் இறந்தபோது கேப்டன் அவர்கள் வெளிநாட்டில் இருந்தார். கலைஞர் அவர்களை அடக்கம் செய்யும் இடத்திற்கு கூட்டிக்கிட்டு வந்தாங்க. கலைஞரை நினைத்து ஒரு குழந்தையைப் போல அழுகிறார் கேப்டன். கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு இருந்தபோது கலைஞர் உட்பட எல்லோரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கலைஞர் இறந்து விட்டதற்காக கேப்டன் அவர்கள் அழுதுகிட்டு இருந்தார். மறுபடியும் சொல்கிறேன், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. ரொம்ப பொருத்தமான விருது. அவர் உயிரோடு இருக்கும்போது கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். தமிழ்நாட்டு மக்களை வழிநடத்தி செல்ல ஒரு நல்ல கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள். அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.